ஒரு லிமிட்டடான டிராஃபிக் இருக்கும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. நாங்கள் வந்த டைம்லலாம் இங்கெல்லாம் ஆக்சுவலி இவ்வளோ கார்ஸ்லாம் பார்த்ததே இல்லை இது வரைக்கும் என்னோடய ட்ராவல் விளாக்ஸில். ஃபுல்லாக பனி, ஒன்றுமே தெரில. இவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு வயல்வெளிங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பிரைட்டான சன்லைட்டு, அதில் அந்த மஞ்சள் பச்சையும் கலந்து வேற லெவலில் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஒரு ட்ரெடிஷ்னலான பொங்கல் அன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பொங்கல் கோலம் கண்ணில் பார்த்தோன்னே அதை எடுக்கணும்னு தோணிடுச்சு. வேற லெவல் அட்மாஸ்பியரில் இன்னைக்கு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட், பூரி உருளைக்கிழங்கு செம்மையாக இருக்குது பொங்கல் அன்னைக்கு. ஆரியனூர்.
சொன்னதொன்று இன்றைய நற்செய்தி இதிலிருந்து ஒரே ஒரு வாக்கியத்தினோடு உங்களுக்கும் இல்லை என்பதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்பது உங்களுக்கு அழகான ஒரு வாக்கியம் வாசித்தேன். என்னுடைய ஹீரோ மிக சிறந்த விளையாட்டு வீரர். அவரால் பிரேசில் பல வெற்றிகளை பெற்றது.
Hi all, good morning and எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எஸ், பொங்கல் அன்னைக்கு நாங்கள் வந்து வெளியே கிளம்பிட்டோம். ஸோ எங்கே போகிறோம் அப்படின்றத காரில் போய் உட்காந்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னே மறக்காமல் shindhuoliver சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த ட்ராவல் vlog உங்களுக்கு வரும். ஸோ இதுவும் ஒரு ஃபன்னியான ட்ராவல் vlog-ஆக தான் இருக்கும். வாங்க அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன், எங்கே போகிறேன்றதை சொல்கிறேன். பாய் சொல்லிக்கிட்டேன். பாய் இல்லை, hi. Hi all, back to the car. ஒரு காருக்கு வந்து செட்டில் ஆகிட்டோம். திங்ஸ் எல்லாம் வச்சாச்சு. இனி அடுத்து வந்து ஃபியூல் போடணும். போடும்போது எவ்வளோ ஃபில் பண்ணுறோம் அப்படின்றத சொல்லிடுறேன். வந்து இப்போ எங்கே போகிறோம் அப்படின்றது டீட்டெயிலாக எனக்கு அவ்வளோ கரெக்டாக தெரியல. அதனால் இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம், இந்த ட்ராவல் vlog வந்து எதை நோக்கி போக போகுது அப்படின்றத இவர் சொல்லிடுவார். சொல்லிடுங்க, எங்கே போகிறோம்?
இன்னைக்கு தஞ்சாவூரில் இருக்கிற 3 கோயில் போக போகிறோம்.
ஓகே
ஒன்று வந்து அடைக்கல மாதா கோயில், இன்னொன்று பூண்டி மாதா கோயில், இன்னொரு கோயில் பேர் என்னது?
ஓகே, Periyanayagi.
Periyanayagi.
Okay, yes. ஒரு 3 மாதா கோயில் வந்து இன்னைக்கு நாங்கள் கவர் பண்ண போகிறோம். ஸோ 3 ஸ்பாட்டில் இருக்குது. எங்கன்னா actually on the way before the Velankanni போகிறதுக்கு முன்னையே வராங்க. ஸோ எல்லாரையும் பார்த்துட்டு ஃபைனல் வந்து இந்த விலாக் வந்து வேளாங்கண்ணியில் தான் போய் முடியும். ஸோ இதான் குட்டி இன்ட்ரோ. ஸோ வாங்க நாங்கள் எப்படி போகிறோம் என்ன அப்படின்றத அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஓகே, ஸோ டேங்க் ஃபுல் பண்ண சொல்லியிருக்காரு. எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். என் டேங்க் ஃபுல் ஆயிடுச்சுங்க. இது எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்ப்போம்.
டோல் வந்து விட்டது மக்களே. சூரப்பேட்டை டோல் இதுதான் எங்களோட first toll. So 75 rupees charge பண்ணுவாங்க. ஏன்னா ரெகுலராக போகிறதால தெரியும். ஆல்ரெடி எல்லாமே டாப் அப் பண்ணி வச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ முடியும் போது டோட்டலாக நான் டோல் பைசாலாம் எவ்வளோ வருது அப்படின்றத நான் கொடுக்குறேன். ஸோ யாருக்காச்சும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்க்ளூடிங் ஃபியூவல் சார்ஜஸ் எல்லாமே. ஸோ அடுத்து வானகரம் டோல் வந்தாச்சு மக்களே. ஸோ இது சார்ஜஸ் வந்து 55 ருபீஸ். இதுவும் ரெகுலராக வர்றதால தெரியும். இது வரைக்கும் ரொம்ப டிராஃபிக்காக எதுவும் ஃபீல் பண்ணலை. இனிமேல் போக போக தான் தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்றது. எனக்கு எப்போ காப்பி வாங்கி தருவ?
பெருங்குளத்தூர் தாண்டவன் வாங்கி.
பெருங்குளத்தூரா இல்லை செங்கல்பட்டான்னு தெரியாது. நான் காலையிலேருந்து காப்பி போட்டு குடிக்காமையே வந்துட்டேன். தலை வேற வலிக்குது. காஃபி குடிச்சாதான் இந்த டே எனக்கு ஃப்ரெஷ்ஷாக குட் மார்னிங் மாதிரி இருக்கும். காஃபி குடிக்கிற ஸ்பாட்டில் மீட் பண்ணலாம். தொடங்கி விட்டது பெருங்குளத்தூரிலிருந்து டிராஃபிக். நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அதனால தான் நான் முந்தா நேற்றெல்லாம் விட்டுட்டு சரி பொங்கல் காலையில் போகலாம், எல்லாரும் போய் சேர்ந்துருப்பாங்க ஊருக்குன்னு நினச்சேன். கடைசியில் எல்லாருமே என்னைய மாதிரி யோசிச்சிருப்பாங்க போல். ஐயோ எல்லா காரும் இங்கே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாருமே இங்கே தான் இருக்குது. பார்ப்போம், வெளியே மெதுவாக அப்படியே நகர்ந்து நகர்ந்து போக வேண்டியதான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் பொங்கலில் வெளியே போகிறீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் எல்லாருக்கும் ஒன் செகண்ட் ஹாப்பி பொங்கல். ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் அப்படியே போயிட்டுருக்கோம், காஃபி கடையை தேடி போயிட்டுருக்கோம். செங்கல்பட்டு டோல் பிளாசா வந்தாச்சு மக்களே. ஒரு லிமிட்டடான டிராஃபிக் இருக்கும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. நாங்கள் வந்த டைம்லலாம் இங்கெல்லாம் ஆக்சுவலி இவ்வளோ கார்ஸ்லாம் நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும் என்னோடய ட்ராவல் விளாக்ஸில். இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நிறைய காரு, எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக ஜாலியாக கிளம்பிட்டாங்க பொங்கல் செலிப்ரேட் பண்ண. நல்லா இருக்குது பொங்கல் வைப்பு. Okay nice. இதுக்கு வந்து சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். நான் டைமிங்கே சொல்லலைல்ல இந்த விலாகில். ஆக்சுவலி நாங்கள் 4:30க்கு கரெக்டாக கார் எடுத்தோம் வீட்டிலேருந்து மாதாவரம். இப்போ பார்த்தீங்கன்னா டைமு கரெக்டாக 6, 6 மணி. செங்கல்பட்டு வந்தாச்சு. கேட்டு கேட்டு ஒரு வழியாக தான் நிப்பாட்டாரு. செங்கை கருப்பட்டி காப்பியம். இது என்ன கருப்பட்டி காப்பிக்கு டூப்ளிகேட்டான்னு எனக்கு தெரியாது, தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் வேறு வழி இல்லை, இன்றைக்கி இங்கே தான் நான் காஃபி குடிக்க போகிறேன். குடிச்சிட்டு வரேன்.
காப்பி காலையில இவ்வளோ பெரிய கிளாஸ்ல கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கா? நைஸ். என்ன பிஸியா போயிட்டு இருக்கு பாருங்க. காரு பைக்கு எல்லாத்துலயும் வண்டி கட்டி கிளம்பிட்டாங்க. பா, செம்ம ஃபாஸ்ட். இந்த டிராஃபிக்ல தான் இப்போ நாங்களும் போக போறோம். எங்க கார் அங்கே ஓரமா நிக்குது. ஏடன் உள்ள தூங்கிட்டு இருக்கான். சரி, நான் காஃபி குடிக்கிறேன். Bye bye bye. சொல்லு, பாலாறு ரிவர்ல வந்து இதான் தண்ணி பாக்குறேன். செம்மையா இருக்குல்ல? மைக்கு போடல, சத்தமா பேசுறேன், உங்களுக்கு கேக்குதா? பாலாறு ரிவர் இதான். ஏ, தண்ணி ஓடுற சத்தமா? அது காத்து சத்தமா? ஃபுல்லா பனி, ஒண்ணுமே தெரியல. இப்பதான் விடிஞ்சிருக்கு மக்களே, வெளிச்சமே கொஞ்சம் இப்பதான் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு பனி. மணி 6:20. இவ்வளவு நேரமா விடிவே இல்லை. டக்குன்னு அப்படியே கொஞ்சம் அப்படியே வெளிச்சம் வந்துருச்சு. சரி, அதான் இந்த மார்னிங் ஃப்ரெஷ்ஷா இருக்கிற இந்த சூப்பரான ஒரு கிளைமேட் உங்களுக்கு காட்டலான்ட்டு இந்த ஷார்ட். ஓ, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு மக்களே. அந்த காரை ஜஸ்ட் மிஸ் இல்லை காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அதான் என்னடா சம்மந்தமே இல்லாமல் இங்கே இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு பார்த்தேன். அது மெதுவாக போகலாம், ஒன்னத்துக்கு அவசரப்படுறாங்கன்னு தெரில. பேக்கு ஃபுல்லாக நல்லா அப்படியே அடி வாங்கியிருக்கு, நசுங்கி போயிருக்கு. உள்ள யார் இருந்தாங்க என்னன்னு ஒன்றும் தெரில. ஓகே, சிரிச்சுட்டே வண்டி ஓட்டுமாமா, ஏன் டென்ஷனா ஓட்டுற? சிரி. இதே எல்லாரும் வந்து டர்ரு புர்ருன்னு இந்த வீடியோ கேம்ல போற மாதிரி வண்டி ஓட்டுறாங்களா, அதனால லைட்டா காண்டா இருக்காரு.
காண்டு இல்ல, அந்த ஸ்கோடா கார் பாத்தியா, ஃபுல்லா ஃபேமிலி வச்சிருக்கான்.
ம்,
எப்படிதான் ஓட்டுறாங்கன்னே தெரியல, எனக்கே ஆச்சரியமா இருக்குது. சரி, மத்தவனை பத்தி கவலை இல்ல, தான் குடும்பத்து மேல அக்கறை இல்ல.
சரி விடு. ஆத்தூர் டோல் வந்திருக்கும் மக்களே. செம்ம டிராஃபிக்கா இருக்குங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட பயங்கரமா இருக்கும் போல போக போக. அது ஒரு ஒரு டோலும் வரும்போது தெரியுது அவ்வளவு க்ரௌடும். தெரியுதா? தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? இது என்னம்மா இதை விட கூட்டமாக நாங்கள் போயிருக்கோம் அப்படின்னீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இது எவ்வளோ சார்ஜு தெரில, நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டே வந்தேன், பட் இதோட சார்ஜஸ் எனக்கு மைண்டில் இல்லை எவ்வளோ வாங்குறாங்கன்ட்டு. ஆத்தூர் toll plaza.
சீறி கொண்டு போகிறார்கள் அனைவரும். சரி போலாம் வாங்க, நீங்களும் வாங்க, அப்படியே போவோம். பியூட்டிஃபுல்லான சன்ரைஸ் உங்களுக்கு காட்டாம எப்படி இருக்க முடியும்? அதான் எப்படி சூப்பரா வராருல்ல. பொங்கல், பொங்கல் அன்னைக்கான சூரியோதயம் ரொம்ப அழகா இருக்கு. அந்த பழ முன்ன ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஒண்ணாச்சு.
ஆமா,
என்ன ஆறுது?
சங்கராபரணி ரிவர்.
சங்கராபரணி ரிவர். அது ஒரு லாஸ்ட் வீக் நினைக்கிறேன்ல, ஒரு யூடியூப் சேனல் தான் பார்த்தேன் நானும். பஸ் எடுத்துன்னு போய் செங்குத்தா இதுக்குள்ள இந்த டிவைடருக்குள்ள கொடுத்துட்டாங்க. சிரிக்க வேண்டிய விஷயம் இல்ல, சிந்திக்க வேண்டிய விஷயம். பயமா இருந்துச்சு. லைவ் ஆக்சிடென்ட் ஒருத்தர் போஸ்ட் பண்ணியிருந்தாரு. சரி, சோஃபார் எப்படி இருக்கு இந்த டிராவல் உங்களுக்கு? ரோடு கண்டிஷன்ஸ்லாம்
ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் டிராஃபிக் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
ஓகே, நாங்கள் போயிட்டே இருக்கோம் மக்களே. பஸ் எதுவும் இப்போதைக்கு எடுக்கல. மணி 7:30 மணி தான் ஆகுது. ஒரு 8 மணிக்கு மேலே எங்கே ஹோட்டல் கிடைக்குதோ அங்கே தான் பிரேக்ஃபாஸ்ட். ஏடன் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கான், எழுந்திருக்கல. ஸோ அவன் எழுந்துட்டானா எங்கன்னா அப்படியே நிப்பாட்டிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வேண்டியதுதான். அடுத்த டோல் வந்துட்டோம் மக்களே, உளுந்தூர்பேட்டை டோல் பிளாசா. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 7:45. உளுந்தூர்பேட்டை வந்தாச்சு.
டோல் பிளாசால என்னடா பண்றீங்க?
அது எப்படி கரெக்டாக நம்ம நிற்கிற ரோ மட்டும் நகரவே மாட்டேங்குது? இது உங்களுக்கும் நடந்திருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா சுற்றி எல்லா ரோவும் போகுது, இதுல யாருமே போல. அமைதி அமைதி. போறாங்க போறாங்க, பொறுமையா போறாங்க. இப்பதான் போகுது.
அப்பதான் காசு எடுப்பானுங்க.
போட்டாச்சு.
டோல் பிளாசா வந்தா டோலுக்கு ஆட் பண்ணணும்னு தெரியாது, பேங்குக்கு போனா பெண் ஏத்துன்னு போனோன்னு தெரியாது.
சரி சரி போதும், ரொம்ப கலாய்க்காத.
லாய்க்கல, இதெல்லாம் ஒரு நார்மல் இதுப்பா. இதெல்லாம்
எல்லாருக்கும் எல்லாத்துலயும் ஏதாவது ஒரு குறைகள் இருக்கும், ஒரு மறதி இருக்கும் இல்லப்பா? மனுஷன் நானே அப்படிதானே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கரெக்ட் தானே? நல்ல நல்ல ஹோட்டல்ஸ்லாம் போகுது, ஆனா பசிக்காம போய் என்னத்தை சாப்பிட்றதுன்னு தெரியல காலையில. அதனால அப்படியே போயிட்டே இருக்கும். என்ன அது
தென்பெண்ணை ஆறு.
தென்பண்ணை ஆறு, என்ன தண்ணியவே காணோம், கொஞ்சமா போயிட்டு இருக்கு. தென்பண்ணை ஆத்து மேல போயிட்டு இருக்கோம் மக்களே.
தண்ணி தான் இல்லை, ஒரே வயல்வெளியா இருக்கு மக்களே. பச்சை பசேல்னு சூப்பரா இருக்கு. மைக்கு போடாம தான் பேசுறேன், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. செமையா இருக்கு. வந்த வழி ஃபுல்லாவே இப்படிதான் இருக்கு, நல்ல வயல்வெளி. வேற லெவல் ஸ்பாட்டு. இதை பார்த்த உடனே நின்னே ஆகணும்னு தோணிடுச்சு. இவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு வயல்வெளிங்க, ரொம்ப அழகா இருக்கு. அந்த பிரைட்டான சன்லைட்டு, அதில் அந்த மஞ்சள் பச்சையும் கலந்து வேற லெவல்ல ரொம்ப அழகா இருக்கு. சூப்பரா இருக்கு. நீங்களும் அப்படியே பாருங்க. ஒரு ட்ரெடிஷ்னலான பொங்கல் அன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பொங்கல் கோலம். கண்ணில் பார்த்த உடனே அதை எடுக்கணும்னு தோணிடுச்சு, காட்டாமல் இருக்க முடியல. ரொம்பவே அழகா போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்கு. ஹோட்டல் நினைக்கிறேன், ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஹாப்பி பொங்கல்ண்ணா. Thank you thank you. Permission கேட்டதா ஃபோட்டோ எடுத்தோம், அதுக்கு தான். Good morning. ஐயா பா, பெரிய மனுஷன் ஒரு வழியா இப்போ தான் எழுந்தாரு. அப்பா இப்போ வந்து பல்லு தேய்க்கிறதுக்கான ஐட்டங்களை எடுக்க போறேன் என் மயனுக்கு. இன்னைக்கு டிஃப்ரெண்டா இந்த மரத்துக்கு கீழே இருக்கிற இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். எப்போ பார்த்தாலும் பெருசு பெருசாக ஹோட்டல் போயிட்டு போர். ஸோ இன்னைக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு வந்திருக்கோம். ஸ்ரீ மகா கணபதி மெஸ், konankuppam போகிறதுக்கு முன்னே ஒரு 20 மினிட்ஸ் பிஃபோர் இந்த லொக்கேஷன். ஸோ இன்னைக்கு எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் இங்கே தான்.
ஏய் ஆ போதுமா? இல்லை நான் தோசை சொல்லியிருக்கேன், போதும்.
Thank you. வேற லெவல் அட்மாஸ்பியரில் இன்னைக்கு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட், பூரி உருளைக்கிழங்கு செம்மையாக இருக்குது பொங்கல் அன்னைக்கு. எஸ், இப்போ வந்து நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அந்த கதையை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணி போகிறோம். அது என்ன கதைனா, நாங்கள் ரெகுலராக சாப்பிட்ற அந்த ஊட்டி காஃபி ஹவுஸ் நான் பழைய விளாக்ல போட்டிருப்பேன், வேளாங்கண்ணி விளாக்ல. அப்போ 7:30 மணிக்கெல்லாம் வந்துருச்சு. 7:30 மணிக்கு யாருக்குமே பசி இல்லை. அதனால அந்த ஹோட்டலை தாண்டி வந்தாச்சு. வந்து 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 ஒரு 8:30 மணி போல ஒரு இடத்துல நின்னோம். அது பேரு ஹோட்டல் பேரு என்ன?
சரி, ஹோட்டல் பேர் நாங்கள் சொல்லலை, போன போது ரொம்ப கேவலமான ஒரு ஹோட்டலுங்க. நீங்க ஒரு ஹோட்டல் ஹைவேல ரன் பண்றீங்கன்னா அந்த ரெஸ்ட் ரூம் கொஞ்சம் நல்லா வச்சிருக்கலாம்ல, அது வச்சாதானே மக்கள் வர முடியும். நல்லாவே இல்லை. நல்லா பாக்குறதுக்கு அவ்வளோ பெருசா இருக்கு, சூப்பரா பார்க்கிங் எல்லாம் வச்சிருந்தாங்க. தான் டக்குன்னு போயிட்டோம். சரி, ஏன்னா இவன் எப்படியும் ப்ரஷ் பண்ற வேலை இருக்கு, சரி அதை பண்ணிட்டு நம்ம சாப்பிட்டு வரலான்னு போனா டோட்டலி டேமேஜ். அது வாந்தி வராத குறையாயிட்டு அதுல இருந்து நாங்க எதுவுமே பண்ணல, வெளியே வந்துட்டோம். வந்துட்டு சரி திரும்பி போகலாம், பார்த்துட்டே போகலாம் அப்படின்னு வரும்போது ஒரு டோல் வேற வந்துருச்சு. இப்ப என்ன toll?
70.
70 toll
Ulundurpet, Ulundurpet.
Ulundurpet toll. Yes, so toll வந்திருக்கு. இந்த டோலுக்கு பேமெண்ட்டு நான் சொல்றேன் 70 rupees.
Ulundurpet 70.
Okay, அது இருக்கட்டும், டோல் கதை இருக்கட்டும். நம்ம ஹோட்டல் கதைக்கு வரலாம். கொஞ்சம் தூரம் தாண்டி வந்ததுக்கப்புறமா பாதூர் அப்படின்ட்டு அண்ணாமலை காலேஜ்னு போட்டு அந்த வாசல்லே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அந்த ஆலமரத்துக்கு கீழே நான் அந்த வீடியோ கிளிப்பிங் ஆட் பண்றேன்.
ஏய்
சூப்பரான ஒரு ரோட் சைடு ஹோட்டலு, ரொம்ப நல்லா அருமையான மணக்க மணக்க இருந்ததுங்க. அந்த தோசை அந்த அண்ணா அந்த கல்லுல போடுறத பார்த்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன் காரை. கடகடன்ட்டு உள்ள போனா நல்லா கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல தான் ரெஸ்ட் ரூம் இருக்கு. ஆனா அவ்வளோ கிளீனா சுத்தமா வச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய பந்தாலாம் இல்லை, ரொம்ப அழகா கிளீனா வச்சிருக்காங்க. நல்லா சுட சுட நாங்க ஒரு பிளெயின் தோசை, ஒரு ஆனியன் ரோஸ்ட்டு, நான் 3 பூரி சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. ரேட் எவ்வளோங்க வந்தது?
240 ஒரு ஆம்லெட்டு.
ஒரு ஆம்லெட் வேற ஒரு 240 ரூபா கொடுத்தோம். எனக்கு தெரிஞ்சு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான், நல்லா இருந்தது. மேபி இட்லி சாப்பிட்டுருந்தா கொஞ்சம் ரேட் கம்மியா இருந்திருக்கும். எப்பவுமே தோசைன்றப்போ கொஞ்சம் பேமெண்ட் வரதான் செய்யும். ஆனா கொடுக்கலாம், சின்ஸ் அந்த ஃபுட்டு நல்லா இருக்கு, ஒரு ஹோம்மேட் டேஸ்ட். அந்த ஹோட்டல் சட்னி அந்த நம்மளுக்கு தெரியும் வித்தியாசம். ஏன்னா இந்த மாதிரி கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுல அந்த அம்மாங்க அவங்க செய்ய சமைக்கிறது தான். ஸோ அதை செஞ்சு நம்மளுக்கு கொடுக்கறது தான். ஒரு மாஸ்டர் மட்டும் வெளியே நின்று பரோட்டாவோ தோசையோ அதெல்லாம் போடுவார். அந்த மாதிரி தான் இருந்தது அந்த செட்டப். ரொம்பவே நல்லா இருந்தது. சூப்பரா சாப்பிட்டாச்சு, அவ்வளவுதான். சர்வீஸ் ரோடா வந்தாச்சு? ஓகே. ஆக்சுவலி கோணங்குப்பம்னா லெஃப்ட் எடுக்கணும்.
ஆமா, லெஃப்ட் எடுக்கணும்.
லெஃப்ட்
கள்ளக்குறிச்சி போறதுக்கு ரைட் எடுக்கணும்.
கள்ளக்குறிச்சினா ரைட்டு. ஓகே, இப்போ நம்ம லெஃப்ட் எடுத்துட்டோம். konankuppam போய் கொண்டிருக்கிறோம். எப்பா ஸ்பீட் பிரேக் பா. சரி, ஓகே, சர்ச்ல பார்க்கலாம் மக்களே. அந்த லெஃப்ட் எடுத்து உள்ள வந்தோம்னா பாத்தீங்கன்னா ஊருக்குள்ள போற மாதிரியே இருக்கு. konankuppam ஊருக்குள்ள போயிட்டு இருக்கோம். நல்லா போட்டிருக்காங்க. ஆனா ரோடெல்லாம் நல்லா இருக்கு. ஒரு சில இடத்துல மட்டும் கேவலமா இருக்கு, ஒரு சில இடத்துல நல்லா இருக்கு. இது என்ன மரம்? இதெல்லாம் சவுக்கு மரம் மாதிரி பார்க்கவே சூப்பரா இருக்குப்பா.
சவுக்கு.
அழகான விஷயங்களை காட்டலன்னா அப்புறம் என்னத்தை டிராவல் ஆகுது? சூப்பரா இருக்கு. என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்க.
கிட்டத்தட்ட வந்துட்டோம் மக்களே. konankuppam ஒரு சூப்பரான வில்லேஜ்குள்ள மூவ் ஆயிட்டு இருக்கு. இன்னும் 1 கிலோமீட்டர் காட்டுது. 1 கிலோமீட்டர் வரைக்குமே இப்படிதான் அழகா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பக்கமும் நல்லா பச்சை பசேல்னு சூப்பரான ஒரு ஊர். இந்த ஊருக்குள்ள எப்படிதான் இப்படி ஒரு மாதாவோட சர்ச் வந்து உருவானதுன்னே தெரியல. ஒரு பெரிய கதையா இருக்கும்னு நினைக்கிறேன். அது போட்டிருக்காங்க konankuppam போர்டு. வந்தாச்சு. லொகேஷன் ரொம்ப அழகா இருக்கு. பொங்கல் அன்னைக்கு இந்த மாதிரி எல்லாம் ஒரு லொகேஷன் பார்க்கும்போது உண்மையாவே ரொம்ப வைபா இருக்குங்க. சூப்பரா இருக்கு. பிளஸ்டு பொங்கல் எனக்கு இந்த பொங்கல். I like it. வந்துட்டோம். போர்டு தெரியுதுங்களா? புனித பெரியநாயகி மாதா திருத்தல நுழைவாயில், konankuppam. அரிய என்ன என்ன ஊருங்க இது?
ஆரியனூர்.
ஆரியனூர். ஆரியனூர். என்ட்ரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது சம் டோக்கன் சார்ஜ் பண்ணுவாங்க போல கார் பார்க்கிங்க்கு.
காசு சில்லறை கொடுத்துரு.
பார்ப்போம் எவ்வளோ கேட்குறாங்கன்ட்டு. 30 ருபீஸ். இங்கே பக்கத்தில் ஒரு குளம் மாதிரி ஒன்று இருக்குங்க. சைடில் நான் இறங்கிட்டு காட்டுறேன். சரி ஓகே, இறங்கலாமா?
இறங்கி இறங்கி.
வெயிட் பண்ணுங்க, திரும்ப நான் கண்டினியூ பண்ணுறேன். ஆக்சுவலி உள்ள நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா மாதா அற்புத நீரூற்று கிணறு அப்படின்றது தான் முதல்ல இங்கே வருது. புனித பெரிய நாயகி அன்னை கல் மண்டபம் அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் அதுக்குள்ள போய் பார்ப்போம். ஆக்சுவலி குளம்லாம் பார்த்தீங்கன்னா மூடி தான் வச்சிருக்காங்க, ஓப்பன்ல இல்லை. ஸோ இதுதான் அந்த கல் மண்டபமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, பெரிய நாயகி மாதா. ஸோ மெயின் ஸ்டாச்சு உள்ள இருக்கும், உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
எவ்வளவு தைரியமாக செய்தியாளருக்கு முன்பாக நின்று கொண்டு 9 பேரை கொலை செய்ய போறேன்னு தைரியமா ஒரு பொண்ணு, நம்ம நகைச்சுவையாக பார்க்கிறோம். ஆனால் நான் 9 பேரை கொலை செய்ய போறேன்னு தைரியமாக நின்று சொல்லக்கூடிய ஒரு பெண். இப்படி நான் அடுக்கிக் கொண்டே போகலாம். இங்கிலாந்து அரசு குடும்பம் பற்றி நமக்கு தெரிந்திருக்கும். அவங்க அதுதான் மீன் பண்றாங்க. அவர் கேட்கிறார், எந்த அரசு குடும்பம் அப்படின்னு கேட்கிறார். அவர் சொல்றாங்க, அரச குடும்பம். கக்கா என்ற ஒரு சிறந்த ஒரு கால்பந்தாட்ட வீரர்.
மிக சிறந்த விளையாட்டு வீரர். அவரால் ரேஸில் பல வெற்றிகளை பெற்றது. கால்பந்தாட்ட மைதானத்தை கூட இவனால் சந்திக்க முடியாது என்று முடிவு செய்கிறார்கள். I belong to Jesus. நான் இயேசுவை சார்ந்தவன், இயேசுவுக்கு உரியவன். ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். Praise the Lord. நான் இயேசுவுக்கு உரியவன் என்ற அந்த வார்த்தைகளை தான் பொறித்து கொண்டவன் செல்வான். நான் நம்புறவன்ல, அப்படியே நம்பிடுவேன்ல. இந்த தைரியமும் நம்பிக்கையும் விசுவாசமும் என்னையும் சேர்த்து உங்களோடு உங்களுக்கு இல்லை என்பதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். என்பவர்களுக்கு அழகான ஒரு வாக்கியம் வாசித்தேன். அழகான ஒரு வாக்கியம். Stop being a fan of சொல்றது ஒன்று தன்னை மறைத்துக் கொள்ள வேண்டியவனுக்கு கிடைத்த வாழ்வை பாருங்கள். ஏறக்குறைய அவன் செத்து போனவன். ஆண்டவர் அவனுக்கு மீண்டும் உயிரை கொடுக்கிறார், வாழ்வை கொடுக்கிறார். அவன் என்ன செய்கிறான்? ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறான், இதை போய் நீ யாருமே பேசக்கூடாது என்று சொல்லி அனுப்புகிறான். அவன் என்ன செய்கிறான்? எல்லோரிடமும் அதை பேசிக் கொண்டிருக்கிறான், அறிக்கை கொடுக்கிறான். என்ன சொல்லி? என்னுடைய ஹீரோ நாசரேத்து இயேசு. என்ன சொல்லி? நான் உலக சொல்ல விரும்புகிறேன். கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான தந்தை, என்றுமுள்ள எல்லா வல்ல இறைவா, தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக
தயவு செய்து பங்கு நிர்வாகத்தில் டோக்கன்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. திருப்பலி கருத்து மற்றும் பெயர் சப்பரம் எழுத விருப்பமுள்ளவர்கள் தயவு செய்து டோக்கனை முதலாவதாக வாங்கிவிட்டு பிறகு டோக்கனை கொடுத்து நீங்கள் கருத்துக்களை பதிவு செய்து கொள்ளலாம். யாரும் நேரடியாக திருப்பலி கருத்துக்களை கொடுக்க வேண்டாம். மாறாக திருப்பலி கருத்துக்குரிய டோக்கனையும் சப்பரத்திற்குரிய டோக்கனையும் நீங்கள் பெற்று பிறகு அந்த கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். தெளிவாக 9 மணிக்கு திருப்பலி.
ஹாய், ஸோ ஃபார் பார்த்தீங்கன்னா periyanayagi madha church பார்த்துருப்பீங்க. விசிட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரொம்ப பிளஸ்டான ஒரு டேவாக நாங்கள் இன்றைக்கி ஃபீல் பண்ணியிருந்தோம். இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த சர்ச்சுக்கு வந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். இனி அடுத்து எங்கே ஸ்பாட்டுங்க?
Elakurichi Adaikala Madha church.
So next Elakurichi Adaikala Madha church, அதுலேருந்து இந்த vlog-ஆன அடுத்த எபிசோட் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் எபிசோட அங்கே பார்த்துக்கோங்க. ஸோ இது வரைக்கும் இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஒரு ஷேர் அண்ட் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த vlogs வந்துட்டே இருக்கும். ட்ராவல் vlogs நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். So thank you for வாட்சிங் so far. Aiden ஒரு பாய் சொல்லிடுங்க. Bye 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 and happy Pongal for all. Bye.